வணக்கம். சேலம் மாவட்டம் நங்கவள்ளியில் வீற்றிருக்கும் லட்சுமி நரசிம்மர் குடமுழுக்கு விழா ஒரு கண்ணோட்டம். இக்கோவிலானது தமிழ்நாடு சேலம் மாவட்டம் நங்கவள்ளி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இக்கோவில் சுமார் ஆயிரம் வருடம் பழமையானது. வைணவ தலங்களில் மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது இந்நரசிம்மர் சுவாமி கோவில். நரசிம்மர் சுயம்புவாக இங்கு காட்சியளிக்கிறார். இக்கோவிலின் ராஜகோபுரம் எழுபத்தி அஞ்சு அடி கோபுரத்தோடு பல கடவுள்களுக்கு தனித்தனியே கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலின் சிறப்பு, இங்கு வந்து வழிபட்டால் தீராத நோய்கள், தோல் சம்பந்தமான நோய்கள், கடன் பிரச்சனை ஆகியவை தீரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று நம்பப்படுகிறது. ஒவ்வொரு கோவிலிலும் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா நடைபெறும். ஆனால் இக்கோவிலில் முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு வருகின்ற இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று நடைபெறுகிறது. அதை முன்னிட்டு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேட்டூர் ஆற்றிலிருந்து தீர்த்த குடங்கள் எடுத்து வரப்பட்டு ஊர் சுற்றி கொண்டு வரப்பட்டது. அவ்வாறு கொண்டு வரும் பொழுது மூவாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் தீர்த்த குடங்கள் எடுத்தார்கள். இத்தீர்த்த குடங்கள் எடுத்து வரும் பொழுது யானைகளும் சுவாமி வேடமிட்டவர்களும் குதிரைகளும் ஆடம் ஆடல் பாடலுடன் மிகவும் சிறப்பாக இந்நிகழ்ச்சி நடைபெற்றது.
எடுக்கல. ஏன் யானை எடுக்கலாம்.
அதை எடுக்கலாம்ல? அங்க எடு, மேல மேல எடு, முன்னாடி எடுக்கலாம். இப்ப எடுத்தா தான் நல்லா இருக்கும். கிளாரிட்டி பத்தல, இங்கே எடு. தெரியுதா? கொஞ்சம் நல்லாவே தெரியுது.
ம் ஏன் ஆஃப் பண்ணிட்ட?
என்னமோ ஆஃப் ஆஃப் ஆகிட்டு வருது.
சரோஜா வீட்டு மேலே இருந்தால் நல்லா, சரோஜா வீட்டுக்கு மேலே இருந்தால் நல்லா தெரியும். நிற்கிறா. சின்ன பொண்ணு தான், தெரியல அவ்வளோவா.